என்ன கொடைக்கானல்ல சீசன் சொன்னாங்க, ஒருத்தரும் சிக்க மாட்டேங்கிறானே.
இன்னைக்கு ஏகாதசி தானே?
இவன் எங்க இங்க வந்தான்? பார்த்தா பொண்டாட்டி எங்கன்னு கேட்பானே. இவனை சந்திக்காம போறதே பெட்டர்.
ஹலோ ராஜ், என் பேரு ஆனந்த். பேர் எதுவானா என்ன, போய் காபி சாப்பிடலாம் வாங்க.
ஐயோ, போலீஸ் எல்லாம் வேண்டாங்க, பணம் எவ்வளவு வேணா தந்துடுறேன்.
உன் காசு பணம் யாருக்கா வேணும்? எனக்கு என் புள்ள தான் வேணும்.
என்னங்க சீக்கிரம் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போலாங்க.
எப்படியாவது மவனை காப்பாத்து.
ஐயோ, என் பிள்ளைய காப்பாத்துங்களே, எனக்கு பயமா இருக்கு. ஐயா, ஐயா காப்பாத்துங்க ஐயா. ஐயா, என் பிள்ளைய காப்பாத்துங்க ஐயா.
இது என்ன கல்யாண சத்திரமா ஆஸ்பத்திரியா?
ஐயா, என் பிள்ளை மயக்கமா கிடக்குறான் ஐயா, இங்க பாருங்க ஐயா.
ரத்தம் எப்படி வந்தது?
கார் மோதிடுச்சு.
அப்ப இது போலீஸ் கேஸியா? பாருங்க,
கார் ரோட்ல இருக்கு, முதல்ல பிள்ளைய கவனியா.
யோ முடியாதியா, ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான்.
ரூல்ஸ் உடைக்க எவ்வளவு செலவாகும்?
அது உங்க வசதியை பொறுத்தது. இவ்வளவுதானே, இத முதல்லயே கொடுத்துருக்கலாம். இப்ப பார் ரூல்ஸ் எப்படி உடையுதுன்னு. பேர் என்ன?
பாரத்.
பாரத். ஆனா பெண்ணா?
அலி.
யோ, உன்ன கேட்ட
கிண்டலையா பண்ற? பணத்தை கை நீட்டி வாங்கிட்டு போலீஸ கூப்பிடுவேன்.
ஏம்மா, நாங்க எவ்வளவு தேவலாம், தப்பி தவறி அந்த பக்கம் போயிடாதீங்க, மம்பள மாட்டிக்குவீங்க.
என்னையா சத்தம் இங்க?
Good morning sir.
Good morning
Good morning.
அது ஒண்ணும் இல்ல sir, accident case sir, casualty sir.
பாருங்க.
ஐயோ, ப்ளீடிங் ஆகுது, முதல்ல போய் ட்ரெஸ்ஸிங் பண்ணுங்க.
வாங்க சீக்கிரம், டைம் ஆகுது, டாக்டருக்கு வாங்க. நான் அப்பவே சொல்லிட்டேன் சார் ஏற்கனவே.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க மிஸ்டர் வினோத் தானே?
ஆமா, அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
இதுக்கே இவ்வளவு ஆச்சரியப்பட்டா எப்படி? இன்னும் எவ்வளவோ இருக்கு, வாங்க சொல்றேன்.
சீதா,
வினோத்,
சீதா.
Good morning.
Hello doctor, வாங்க வாங்க உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க?
தண்ணி.
தண்ணியா? சாப்பிடுங்க.
எனக்கு இல்ல, உங்களுக்கு தான்.
எனக்கா?
ஆமா, நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு தேவைப்படும். நான் ஒண்ணு கேட்பேன், தருவீங்களா?
ஒண்ணு என்ன, நூறு வேணாலும் கேளுங்க தர்றேன்.
சீதாவுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைங்க.
மாப்பிள்ளை தயார் தான், நானும் தயார் தான்.
மாப்பிள்ளையும் தயார், பொண்ணும் தயார்.
அப்புறம் என்ன சிக்கல் மாப்பிள்ளை?
அதுதான் சிக்கல். மாப்பிள்ளை நான் இல்ல.
என்னது?
சார், நான் சொல்றதை நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நான் ஏதோ தியாகம் பண்ணிட்டதா சொல்லல. ஏன்னா இதயத்தை ஆபரேஷன் பண்ணி மாத்தி வச்சிடலாம், ஆனா மனசு சீதாவுக்கு எல்லா வகையிலையும் என்னை விட பொருத்தமானவன் வினோத் தான்.
உங்க பெருந்தன்மையினால எங்க ஐயா கட்டி போட்டீங்க. உங்க விருப்பப்படியே செய்யுங்க.
எழுந்துடுங்க.
என்ன சார் ஆச்சரியமா இருக்கா?
இல்லம்மா, சந்தோஷமா இருக்கு. நீ என்னை விட சின்னவளா இருந்தாலும் உன்னை நான் வணங்குறேன்.
சார், இந்த கல்யாணத்துக்கு மூல காரணமே நீங்க தான்.
என்னம்மா சொல்ற?
ஆமா சார், நீங்க இவருக்கு சொன்ன புத்திமதியை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு புத்தி வந்துச்சு.
என்னது?
காதல் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருந்தவதா நானும். புரியல, காதல் விதைய கனவுல தான் நானும் விதைச்சேன், ஏமாந்தேன்.
யார்கிட்ட?
அது அது உங்களுக்கு மட்டும்தான் சஸ்பென்ஸ். ஆனா அதை இவர்கிட்ட சொல்லிட்டேன். குடும்பத்துக்குள்ள ரகசியம் இருந்தா இடைவெளி அதிகமாயிடும். என்னங்க?
ஏன்டா ஒரேடியா சாகுற, கொஞ்சம் கொஞ்சமா சாகுன்னு இவ என்ன இவ வலையில மாட்டி வச்சுட்டா.
ஹரியானா இன்றே கடைசி, ஆந்திர பிரதேஷ் இன்றே கடைசி, மகாராஷ்டிரா இன்றே கடைசி, பஞ்சாப் இன்றே கடைசி. எனக்கு அடிச்ச பூட்டான் லாட்டரி நேத்தோடு கடைசி. வாங்குங்க சார் லாட்டரி, அடிங்க சார் லாட்டரி, வாங்குங்க சார் லாட்டரி டிக்கெட். உங்க அதிர்ஷ்டத்தை பரிசோதனை பண்ணுங்க. ஏன் அதிர்ஷ்டம் தான் கட்டின பொண்டாட்டியால வீணா போச்சு. அடி பாவி, பூட்டான் லாட்டரியில கிடைச்சா இப்ப நான் சொன்ன ஊரையெல்லாம் சொந்தமா ஒரு கார் வாங்கி சுத்தி பார்க்கலாம்னு நினைச்சேன். இப்ப அந்தந்த மாகாண லாட்டரி டிக்கெட்டை தெரு தெருவா விக்க வச்சுட்டியாடி. பூட்டான்ல கிடைச்சதை வச்சு உங்க அப்பன் கடனை கட்டி போட்டு அவன் பூட்டான். எனக்கு அஞ்சு லட்சம் விழுந்துச்சுன்னு சொன்ன உடனே ஆஹா உங்க அப்பன் சிரிச்சானே ஒரு சிரிப்பு, புன்னகை மன்னன், பூவிழி கண்ணன்.
சும்மா சும்மா எங்க அப்பாவை திட்டாதீங்க.
பின்ன உங்க அப்பனை டிக்கெட் போட்டாடி திட்ட முடியும்? இங்கேயும் திட்டுவேன், உங்க அப்பனை புதைச்ச இடத்துலயும் திட்டுவேன்.
நானும் உங்களை காதலிச்சேன், நானும் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். நீங்களா தானே என்ன பார்த்து மயங்கினீங்க.
ஆமா, நீ பெரிய ட்ரிப்ளெக்ஸ் ரம்மு, உன்னை பார்த்தோன்னு நாங்க மயங்கிட்ட போடி கடங்கார பையன் மகளே. சரி, கடனை சொல்ல வேண்டாம், அவன் எப்ப சாகறானாவது என்கிட்ட சொல்லிக்கலாம்ல.
ஏப்பா பூட்டா லாட்டரி சீட்டு கொடு.
ஆ அண்ணா நீங்களா? உங்களுக்கா இந்த கதி?
என்ன கதி? இவளை கூட்டிட்டு நான் என்ன தெரு தெருவா பிச்சை எடுக்கிறேன்? என்ன டேய், ஏண்டா கூமாட்சி தலையா, அன்னைக்கு நீ என்ன சொன்ன? ஒரே பொண்ணு, பெரிய இடம், இந்த பொண்ணை நீங்க கட்டிட்டீங்கன்னா சொந்தமா ஒரு பேரிக்கா தோட்டமே வாங்கலாம்னு சொன்னேன். இப்ப ஆசைக்கு ஒரு பேரிக்கா வாங்கிட்டீங்க, என்கிட்ட காசு இல்லடா.
அண்ணே கோவிச்சுக்காதீங்க அண்ணே. அந்த பொண்ணுக்கு ரொம்ப நாளா கல்யாணம் ஆகலையா? எனக்கும் ஒரு வகையில சொந்தக்கார பொண்ணா, உங்களுக்கும் கல்யாணம் ஆகி போச்சு, கடனும் தீர்ந்து போச்சு. அவங்க அப்பனும் நிம்மதியா போய் சேர்ந்துட்டாரு.
அவன் நிம்மதியா போயிட்டான், நான் நிம்மதியா இருக்க முடியலையேடா. இருந்த வேலையும் போச்சேடா.
செய்யும் தொழிலே தெய்வம்ண்ணே.
தத்துவம் வேற பேசுறியா? எப்படி ஏண்டா துண்டு பீடி வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க, ரெண்டு அடியாவது வாங்கிக்க.
இங்க பாரு, அடிக்கிறவள வச்சுக்கிறாத. ஆஸ்பத்திரியில அடிச்சுல அதுக்கு தான் மாட்டி விட்டேன்.
டேய் டேய் பரதேசி வாங்கிக்கடா, எதிரில லாரி வருது, ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடாத.
யோ அடிக்காதயா, யோ அடிக்காதயா.
வா. ஆமா, கல்யாண பொண்ணு இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருந்தா எப்படி?
என் கல்யாணம் நடக்கிறதே உங்களால தான் சார். என் மேரேஜ் இன்விடேஷனை முத முதல்ல உங்களுக்கு தான் கொடுக்குறேன். வாங்கிக்கிங்க சார்.
Thanks. அட என்னமா அது, என் காலில் விழுந்துக்கிட்டு?
தெய்வத்து காலில் விழாம வேற யார் காலில் விழறது?
ஆக என்ன மனுஷன் இல்லைங்கிற உன் எண்ணம் போலவே வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. ஆண்டவன் அருளால தீர்க்க சுமங்கலியாயிரு. வாமா. என்னது?
சக்கரை பொங்கல் செஞ்சேன், உங்களுக்கு பிடிக்குமேனு கொண்டு வந்தேன்.
வாழ்க்கையில இல்லாத இனிப்பு சாப்பாட்டிலே அது இருக்கட்டுமேனு கொண்டு வந்தியா?
நான் உங்களை என்னமோ நினைச்சேன், உண்மையிலேயே நீங்க பெரிய ஆளு.
என்ன விடுகதையா?
இல்ல, வாயிருந்தும் ஊமையா இருந்ததுனால வந்த கதை.
முடிச்சு போடாம பேசவே மாட்டியே. ஆ, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலான்னு இருந்தேன், நீயே வந்துட்ட. சீதா கல்யாணத்துக்கு என்ன பரிசு கொடுக்கலாம் சொல்லு பாப்போம்.
கொடுத்திருக்கிற பரிசு அவங்க வாழ்நாள் வரைக்கும் போதும். அதை விடவா பெருசா கொடுத்துட போறீங்க?
சே மண்டு, உங்ககிட்ட போய் கேட்டேன் பார்.
சார் தந்தி.
Latha serious, start immediately.
என்னங்க இது?
என் தங்கச்சி சீரியஸா இருக்காளாம், காலேஜ்ல இருந்து தந்தி கொடுத்துருக்காங்க. நான் உடனே புறப்படுறேன். சீதா கிட்ட கல்யாணத்துக்கு வந்துடுறேன்னு சொல்லு.
டாக்டர், உங்ககிட்ட எப்படி விஷயத்தை சொல்றதுனே புரியல. உங்க தங்க லதா எவனோ ஒருத்தரை நம்பி ஏமாந்துட்டான். அதனால பாய்சன் சாப்பிட்டா நிலைமை சீரியஸ் ஆயிடுச்சு. எங்க ஹாஸ்டல் டாக்டரை வச்சு ட்ரீட் பண்ணி கொஞ்சம் கியூர் பண்ணிருக்கோம். அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, அவளுக்கும் நிம்மதியா இருக்கும்.
லதா, லதா, இப்ப அவன் யாருன்னு சொல்லு, அவனை உன்னை கட்டி வைக்கிறேன். ஆ சொல்லு, சொல்லுமா. வினோத்.
நாளைக்கு அலங்காரம் மாப்பிள்ளை பண்ணி விடுவாரு.
வாங்க டாக்டர் சார், நல்ல நேரத்துக்கு வந்துட்டீங்க. இந்தாங்க அச்சடி போடுங்க.
டாக்டர்!
அட பாவி, என் வாழ்க்கைக்கு எடுத்துட்டு உனக்கு கல்யாணம் ஒரு கேடா? இந்த மோசம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டியேடா, நீ உருப்படியாடா?
விடு விடு,
சும்மா விட மாட்டேன், உன்னை சும்மா விட மாட்டேன்டா, சும்மா விட
எனக்கு இவ்வளவு தெரியாதே.
லதா சும்மா இருங்க.
மாட்டேன்.
லதா சொன்னா கேளு.
என்ன தெரியாது, என்ன தெரியாது உனக்கு?
லதா, லதா சொன்னா கேளு, சும்மா இருமா.
யாருன்னே தெரியாதே.
லதா, லதா இங்க வா, சொல்றது கேளு.
என்ன தெரியாது உனக்கு?
விடு, என்ன
சொல்றது கேளு.
என்ன தெரியாது?
விடுங்கிறல்ல.
அண்ணே, இவன் தானே என் வாழ்க்கை கெடுத்தவன். என்ன தெரியாதுன்னு சொல்றானே.
சத்தியமா எனக்கு இவ்வளவு தெரியாது.
சொன்னா கேளு.
டாக்டர், இது யாரு, என்ன சொல்றாங்க?
இவ என் தங்கச்சி தான். இவளுக்கு கொஞ்ச நாளா பைத்தியம் பைத்தியம், அதனாலதான்.
ஐயோ இல்ல இல்ல, நான் பைத்தியம் இல்ல. இவன் என்ன பொய் சொல்றாரு, நம்பாதீங்க.
இந்த பாருமா, ஆமா ஆமா, நான் போய் தான் சொல்றேன், நான் போய் தான் சொல்றேன், நான் போய் தான் சொல்றேன், உனக்கு பைத்தியம் இல்ல, நான் போய் தான் சொல்றேன்.
என்ன ஏன் போய் சொல்ற?
வா, வெளியே போய் பேசிக்கலாம் வா. இது பாருங்க, ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது இவ எப்படி நடந்துக்கிட்டா, மன்னிச்சிடுங்க. சீதா, நீ நல்லா இரு.
இவன் தானே ஏதோ ஒரு வார்த்தை கூட கேட்காம போற.
ஐயோ, நெருப்பு நெருப்பு நெருப்பு, அணையும் அணையும் அணையும், அணைச்சுங்க.
நெருப்பு! அப்பா அப்பா, ஐயோ
யாருக்கு ஒன்றும் ஆகலையே சாமி? நல்ல காரியம் நடக்கும்போது இப்படி ஆயிடுச்சே.
ஐயோ,
ஒன்னும் பதட்டப்படாதே, இந்த மாதிரி ஆகப்படாதே. போய் துணியை மாத்திட்டு வர சொல்லுங்க, நிவர்த்தி பண்ணிவிடுவோம்.
கூட்டிட்டு போமா.
சரிங்க, கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். வா. பெட்டி சாவி மறந்துட்டேன், அப்பா கிட்ட இருக்க, கொஞ்சம் வாங்கிட்டு வாயேன். சரி.
வாங்க மாப்பிள.
நீங்க போங்க, நான் வந்துடுறேன்.
சரிங்க.
இது எத்தனாவது கல்யாணம்?
சார்? அது வந்து
அது சரி, இதுக்கெல்லாம் செக்ரட்டரியா வச்சுக்க முடியும். அவன் அவன் என்னடான்னா ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே என்ன புடியும் உன்ன புடிங்கிறா. உனக்கு எப்படிப்பா? ஆமா, அந்த கோயில்ல கல்யாணம் பண்ணிட்டிய, அந்த பொண்ணு என்னாச்சு? கைய கழுவிட்டியா இல்ல க்ளோஸே பண்ணிட்டியா?
பழசெல்லாம் கிளறாதீங்க.
அடா பாவி, அதுக்குள்ள அந்த பச்சை மண்ணு உனக்கு பழுசா போயிடுச்சா? பெரிய ஆளியா நீ? எப்போ அந்த கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்க வேணாம்னு சொன்னியோ அப்பவே எனக்கு சந்தேகம்தான். நேத்துக்கு இந்த கல்யாண ஊர்வலத்துல பாக்குறப்ப வந்த டவுட் இப்ப கார்த்தால கன்ஃபர்ம் ஆயிடுச்சு.
சத்தம் போடாதீங்க, பக்கத்து ரூம்ல கல்யாண பொண்ணு இருக்கு.
இங்கதானே?
ஆ,
யார் எங்க இருந்தா எனக்கு என்ன? எனக்கு வேண்டியது நீதி, நியாயம், தர்மம். இல்லன்னா பணம், டப்பு, கேஷ் கேஷ், ஹாட் கேஷ்.
என்ன மிரட்டுறியா?
இல்லையே, போலீஸ் கிட்டயோ பொண்ணு வீட்டுக்காரர்கிட்டயோ சொல்லிடுவேன், அவ்வளவுதான்.
இப்ப என்னதான் வேணும்?
இதோ பாருப்பா, இப்போ ஒரு பேச்சு அப்போ ஒரு பேச்சுன்னு பேசுறவன் நான் கிடையாது. எனக்கு வேண்டியது பணம் பணம் பணம்.
சார் கேஷ் எதுவும் என் கையில இல்ல, நகையா தான் இருக்கு, வேணா அது தரேன்.
சபாஷ்டா மாப்பிள்ள, நீங்க பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு ஜாலியா அனிமுனுக்கு போயிடுவீங்க, நாங்க நகையை எடுத்துக்கிட்டு விற்க போய் ஜெயிலுக்கு போனோம், அப்படிதானே? இதோ பார், எனக்கு சின்ன வயசுலயே காதை குத்திட்டாங்க, நீ ஒண்ணும் கடகன் மாட்ட வேண்டாம்.
அப்போ ஒண்ணு பண்ணுங்க சார், ரெண்டு நாளைக்கு என் ஃப்ரெண்டை இங்க தங்கிருங்க. வரதட்சணை பணம் வரும், அப்படியே நான் தந்துடுறேன். நம்பிக்கை இல்லையா சார்? நான் அந்த பொண்ணோட வாழ போறதே வாழ போறது என்ன, படுக்க போறதே ரெண்டு நாள் தான். அதுக்குள்ள கொடுத்தா சரி, இல்லைன்னா எடுத்து கொடுத்துட்றேன். வர்ற வெள்ளிக்கிழமை திருத்தணியில எனக்கு இன்னொரு கல்யாணம் இருக்கு, ஆல்ரெடி செட்டில் தான். இருந்தாலும் அதுக்கும் சேர்த்து உனக்கு கமிஷன் நான் இங்கேயே கொடுத்துட்றேன். என்ன சொல்ற?
ஒரு விதத்துல நம்ம ரெண்டு பேருடைய தொழிலும் ஒண்ணுதான். Okay done. ஆமா, இந்த டாக்டரோட தங்கச்சி வந்ததே, அதுவும் உன் கேஸ் தானா?
ஆமா சார், அது கை செலவுக்கு.
அது எப்படிப்பா உன்ன மாதிரி ஆளுங்கிட்டே இந்த பொண்ணுங்க மாட்டுறாங்க? பெண் புத்தி பின் புத்தி தான். சரி சாப்பிடு.
மாப்பிள்ள சார்.
இதோ வந்துட்டேன்.
லதா, தலைக்கு மேல வெள்ளம் போயிடுச்சு. தாலி கட்டாம இருந்திருந்தா அவன் ஒரு அயோக்கியனா இருந்தாலும் உன் கழுத்துல அவனை தாலி கட்ட வச்சிருப்பேன். சீதாவுக்கு அவன் புருஷன் ஆனதுக்கு அப்புறம் நம்ம பிரச்சனை எங்க சொன்னா குழப்பங்கள் தான் அதிகமாகும். சீதாவும் அவனோட வாழ மாட்டா, உனக்கும் அவனோட நல்ல வாழ்க்கை அமையாது. அதனாலதான் அவ்வளவு பேர் மத்தியில உன்னை பைத்தியக்காரின்னு சொல்லிட்டேன். அந்த நேரத்துல அதை தவிர வேற எதுவும் தோணலமா? என்ன மன்னிச்சிடு லதா. நீ என் மேல கோபமா இருக்கலாம், ஆனா பேசாம மட்டும் இருந்துடாத. லதா, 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 லதா.
ம், அடுத்து நீங்க.
பொம்பளை பொறுக்கி நாயே, என்னடா சொன்ன? நீ என் கூட படுக்க போறது இன்னும் ரெண்டு நாள் தானா? வர்ற வெள்ளிக்கிழமை திருத்தணியில உனக்கு இன்னொரு கல்யாணமா? ராஸ்கல்! டாக்டர் தங்கச்சி உனக்கு கை செலவுக்கா? தாலி கட்டிட்டா நான் உனக்கு அடிமை ஆடுவேன்னு நினைச்சிட்டேல. என் தாலியா இருந்தாலும் பரவாயில்ல, இன்னொரு பொண்ணு கழுத்துல மட்டும் நீ தாலி கட்ட கூடாது. உன்னை உயிரோட விட்டு வச்சா தானே வாரத்துக்கு ஒரு கல்யாணம் பண்ணுவேன். அதான் உன்னையே தீர்த்து கட்டிட்டேன். என்ன பாக்குறீங்க? தொட்டு தாலி கட்டின புருஷனையே குத்திட்டாளேனா? கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்னு அவன் செய்யற தப்பையெல்லாம் ஏத்துக்கிட்டு மூக்கு சிந்தி செவத்துல தடவுற சாதாரண பொம்பளை ஜாதி இல்லைன்னா தாலிய பொண்ணுக்கு கட்டுற மூக்கணாங்கயிறா நினைக்கிறாங்களே தவிர பாசத்துக்கும் உறவுக்கும் கட்டுற பாலமா யாருமே நினைக்கிறது இல்ல. தாலிய கட்டுற ஆம்பளைங்களுக்கே அந்த நினைப்பு இல்லாதப்போ அதை சுமக்கிற பொம்பளைங்களுக்கு மட்டும் அந்த நினைப்பு இருக்கணுங்கிறது என்ன நியாயம் சொல்லுங்க? உங்களால மட்டும் இல்ல, யாராலையும் சொல்ல முடியாது. தாலி ஒரு பொண்ணுக்கு வேலியா இல்லாதப்போ அதை அறுத்து எறியறதுல தப்பே இல்ல. நான் செஞ்சது தப்பா ரைட்டான்னு பட்டிமன்றம் போட்டு பேசுங்க போங்க. அதை தவிர உங்களுக்கு வேற என்ன தெரியும்? உங்க அளவுக்கு என்னால தியாகம் பண்ண முடியாது. என்ன உங்களை, உங்க தங்கச்சிய, இந்த சமுதாயத்தை ஏமாத்துறவன மன்னிக்கிற அளவுக்கு எனக்கு மனப்பக்குவம் கிடையாது. உங்களை மாதிரி நல்ல மனிதர்களோட இந்த மாதிரி மிருகங்களும் வந்து பிறந்துருது. இவங்களை நாம வேட்டையாடிடணும், இல்ல இவங்க நம்மள வேட்டையாடிடுவாங்க. அதான் தீர்த்துட்டேன். அக்கா.